அனைவருக்கும் வணக்கம். நமக்கு வாழ்க்கையில் பயம் வருவதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பயங்கிறது பார்த்தீங்கன்னா நம்முடைய தேவையற்ற எண்ணங்களின் கற்பனை தான். இப்போ உங்களுக்கு பயம் வருதுன்னா ஏதாவது ஒரு ரீசன், ஏதாவது ஒரு காரணத்துக்காக பயம் வரும். அந்த காரணத்தை நீங்கள் கரெக்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரிய வரும். எப்படின்னா, காரணம் உண்மையாக இருக்கலாம், ஆனால் அந்த உண்மை பார்த்தீங்கன்னா வெறும் எத்தனை சதவீதம் பார்த்தீங்கன்னா 100க்கு ஒரு 10% ஒரு 15% தான் உண்மை இருக்கும். பயத்துக்கான காரணம் ஒரு 15% 10% தான் உண்மையான காரணம் இருக்கும். மீதி இருக்கக்கூடிய உங்களுக்கு 85-90% பார்த்தீங்கன்னா மன கற்பனை, நம் மனதிற்குள்ள நாம் உண்டாக்கி கொண்ட கற்பனையின் பயம்தான் இருக்கும். நம்முடைய பயத்தின் காரணம் பார்த்தீங்கன்னா நம் மனதில் 90% கற்பனையும் வெளி சூழ்நிலையில் வெறும் 10% உண்மையும் தான் இருக்கும். அந்த மொத்தம் 100% ஆகுது. அப்போ 10% உண்மையில் வச்சுட்டு ஒரு பயப்படுறதுக்கு ஒரு ரீசனும் தேவையே இல்லை. ஆனால் நம்முடைய கற்பனையின் காரணமாக என்ன பண்ணுறோம், மீதி 90% நம்ம என்ன பண்ணுறோம், நமக்குள்ளே நம்ம உருவாக்கிக்கிறோம். உருவாக்கிக்கிட்டு அதை என்ன பண்ணுறோம், நாளடைவில் போக போக அதை உண்மையாக நம்மளே மாற்றிக்கிறோம். ஐயோ நாளைக்கு அது நடந்துருமோ, நாளைக்கு இது ஆயிடுமோ, அப்படி ஆயிடுமோ, இப்படி ஆயிடுமோ அப்படின்னு நம் மனத்தினுடைய தேவையற்ற கற்பனை தான் காரணம். இன்னும் காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இந்த கற்பனை வர்றதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இந்த நிகழ்காலத்தில் வாழ்க்கை வாழவில்லை. நம்முடைய எண்ணங்கள் பூரா என்னவா இருக்குது, முடிஞ்ச பாஸ்ட் டென்ஸில் கடந்த காலத்திலும் எதிர்காலத்தில் என்னவாக இருக்க ஆகிவிடுமோ, அப்படி ஆகிடுமோ அப்படிங்கிறது தான் இருக்குது. நிகழ்காலத்தில் நம்ம ப்ரெசண்டில் நம்ம இல்லை. நம் மனமானது பழைய காலத்துலேயும் கடந்த காலத்துலேயும் எதிர்காலத்திலையும் ஓடுறதுனால என்ன பண்ணுறோம், பயம் வருது. இப்போ நம்ம நிகழ்காலத்தில் நம்ம வந்து இருந்தோம்னா இந்த பயமானது குறையும். இந்த பயத்தை எல்லாம் கரெக்டாக கவனிச்சாலே தெரியும் உங்களுக்கு. இந்த பயம் வந்து ஐயோ நமக்கு அப்படி ஆகிடுமோ. இப்போ எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து ரோட்டில் நடந்து போயிட்டுருக்கோம் வச்சுக்கோங்களேன். ஐயோ நமக்கு வந்து ஏதாவது ஆக்சிடெண்ட் ஆகிடுமோ, அப்படி ஆகிடுமோ, விபத்து ஆகிடுமோ அப்படின்னு பயப்படுறோம். அந்த பயத்தினுடைய கற்பனை தான் என்ன பண்ணுது, அந்த எண்ணங்களுடைய கற்பனை தான் நமக்குள் ஒரு பய உணர்வை உண்டாக்குகின்றது.
நமக்கு பயம் பார்த்தீங்கன்னா அந்த எண்ணங்களின் கற்பனையினால் உருவாக்கப்பட்ட அந்த உணர்வுகளின் மூலமாக தான் பயம் வருதே தவிர, இப்போ உண்மையாகவே ஒரு விபத்து நடந்தால் கூட அது நீங்கள் வந்து பயப்படுறதுக்கு யோசிக்கிறதுக்கு நேரமே இருக்காது. ஈஸியாக நடந்துட்டு போயிடும். அங்கே உங்களுக்கு ஆக்சிடென்ட் நடந்து போச்சு அப்படின்னு கூட நீங்கள் யோசிக்க மாட்டீங்க. யோசிக்கிறதுக்கு நீங்கள் அங்கே இருக்கவே மாட்டீங்க. அப்போ பயம்ங்கிறது எதில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த விபத்து நடந்த நிகழ்ச்சியில் பயமே கிடையாது. அது நடந்து விடுமோ, நாளைக்கு அப்படி நடந்துருமோ அப்படின்ற கற்பனையில் தான் அந்த பயமானது இருக்குதே தவிர, அந்த நிகழ்ச்சியில், அந்த சம்பவத்தில், அந்த விபத்தில் எந்த பயமும் கிடையாது. அது நடக்கிறது ஒரு செகண்ட் ஈஸியாக நடந்து முடிஞ்சிட்டு போயிடும். அப்போ நிகழ்ச்சியில் பயம் இல்லை, நான் நடந்து விடுமோ என்ற நம் மனதின் எண்ணத்தில் தான் பயம் இருக்கின்றது. இதை நம்ம கரெக்டாக புரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம வந்து இங்கே இருக்கிறோம், ஒரு இடத்துல இருட்டான இடம் இருக்குது, அங்கே கரண்ட் இல்லை, ஃபுல்லாக இருட்டாக இருக்குது. தூரத்துலேருந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இருட்டு வந்து ரொம்ப அடர்ந்த ஒரு குத்து இருட்டாக, கரும் இருட்டாக தெரியும், ஒன்றுமே தெரியாது. நம்ம கொஞ்சம் துணிஞ்சு போயிட்டோம் அப்படி பார்த்தீங்கன்னா உள்ளே போக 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 என்ன ஆகும், நமக்கு வந்து முதல் தெரிஞ்ச இருட்டு வந்து கம்மியாயிட்டே போகும். கொஞ்சம் வெளிச்சம் தெரியும். அந்த இருட்டுக்குள்ளே போகும்போது வெளிச்சம் நமக்கு கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சிட்டே போகும். முதல்ல பார்த்த அந்த குத்து இருட்டு இருக்காது. அதே போல் தான் நம்ம தூரத்துலேருந்து நம்ம வந்து பார்க்கும்போது இருட்டு அதிகமாக இருக்கும். உள்ளே போக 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 என்ன ஆகும், இருட்டை நோக்கி உள்ளே நம்ம துணிஞ்சு போகும்போது இருட்டு கொஞ்சம் அந்த அளவுக்கு முதல்ல பார்த்த அளவுக்கு இருட்டு இருக்காது, ஓரளவுக்கு வெளிச்சம் இருக்கும். அதே போல் தான் நம்ம வந்து எதையுமே தூரத்துலேருந்து அப்படி நடந்தோமோ இப்படி நடந்தோமோ என்று ஒரு மன கற்பனையின் மூலமாக நம்ம பயத்தை வளர்த்துக் கொள்கிறோம். அந்த நிகழ்ச்சியின் போது எதுவும் துணிந்து அந்த நிகழ்ச்சியில் இறங்கும் பொழுது அந்த நிகழ்ச்சியிலோ அந்த விபத்திலோ எதிலும் பயம் இல்லை. நம் மனதினுடைய கற்பனையில் மட்டும்தான் பயம் இருக்கின்றது. நிகழ்காலத்தில் இல்லாமல் கடந்த காலத்திலும் எதிர்காலத்திலும் நம் எண்ணங்கள் இருப்பதனால் பயமானது உருவாகின்றது. இதுதான் காரணம். அனைவருக்கும் நன்றி.